வணக்கம். நம்ம போன வீடியோல வந்து பிராணன், அதாவது மூச்சு காற்றை சரி பண்ணாவே நம்ம உடம்புல இருக்க நோய்கள் 100% தன்னைத்தானே சரி பண்ணிக்கும் அப்படின்றத போட்டிருந்தேன். இதை நிறைய பேர் பார்த்தவங்க எனக்கு தனிப்பட்ட முறையில நிறைய வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருந்தது, நிறைய கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதிலை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையுமே நான் கேட்குற ஒரே ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏன்னா நிறைய வீடியோ பார்க்குறீங்க, நானும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதற்கு நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அந்த 100 வயது வரை ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை 15 நிமிஷம் நிறைய பேர் செஞ்சு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப thanks அப்படின்ற மாதிரிலாம் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. இவங்களுக்குலாம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை எனக்கு தனிப்பட்ட முறையில அனுப்புறதை விட யூடியூப்லேயே கமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அந்த ஆப்ஷன்லேயே அனுப்புங்க. நீங்க தமிழ்ல எனக்கு அனுப்புறதை நீங்க அதுலயே கூட டைப் பண்ணி அனுப்பலாம், ஒண்ணுமே தப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில அனுப்புறதை விட குரூப்ல அந்த கமெண்ட்ஸ்ல யூடியூப்ல அனுப்பும்பொழுது நிறைய பேருக்கு உங்களதை பார்த்து அவங்க பயன்படுவாங்க. ஓ, இது நல்லா இருக்கு போல அப்படின்னு அவங்களும் அதை செய்ய முயற்சி பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய கேள்விகளா இருக்கலாம், இல்லை நீங்க அனுபவிச்ச அனுபவங்கள் பாசிட்டிவானது இருக்கலாம், இல்லை நெகட்டிவ் நான் சொன்ன விஷயங்கள், நான் சொன்ன பயிற்சியில நீங்க செஞ்சு உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் கூட இருக்கலாம், அதையும் நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இதுதான் நான் உங்களுக்கு கேட்கிற ரெக்வஸ்ட். எனக்கு அந்த ஒருத்தவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து 20 வருஷமா தலைவலி இல்லை வீசிங்கு, இந்த நோய்க்கெல்லாம் நாங்கள் எவ்வளவு மருந்து மாத்திரை இல்லை இயற்கை முறையில வந்து ஒரு மூலிகையா இருக்கலாம், அல்லது சூப்பு, இல்லை உணவு முறை மாற்றம், இல்லை வாழ்க்கை முறை மாற்றம், இல்லை யோகாசனங்கள், இப்படி எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் எங்களுக்கு அந்த நோய் வந்து தீர்வே கிடைக்காம இருக்கு. எல்லாருமே கடைசியா சொல்றது, நீ இப்படிதான் அனுபவிக்கணும்னு ஒரு தலையெழுத்தே இருக்கு, வேற வழி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த பிராணனை நான் சரி பண்ணனா என்னுடைய தலையெழுத்து, அதாவது கர்மாவையும் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, 100% நீங்க பிராணனை சரி பண்ணீங்கன்னாவே உங்களுடைய கர்மாவும் கழிய ஆரம்பிக்கும். அப்ப கர்மானா என்னன்னு ஒரு கேள்வி வரும். ஃபர்ஸ்ட் கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பரம்பரை பரம்பரையா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரோம். நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம தலையெழுத்து அப்படின்னு எழுதியிருப்போம். இப்ப தலையெழுத்து எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மேல இருக்க பிரபஞ்சம், அதாவது இந்த கிரகங்களை வச்சுதான் சொல்றாங்க. சூரியன், சந்திரன், அதாவது இப்ப காலையில ஆனவனே இப்ப சூரியன் வருவாரு, இந்த டைம்ல வந்து சந்திரன் ஆதிக்கம், நைட் ஆனாவே சந்திரன் ஆதிக்கம் இருக்கும், இந்த டைம்ல வந்து செவ்வாயின் ஆதிக்கம், புதன் அப்படின்னு நம்ம இந்த கிரகங்களை அதை வச்சுதான் நம்ம வாரங்களே பிரிக்கிறோம். சூரியன் அப்படின்றதா ஞாயிறு, சந்திரன் அப்படின்றதா திங்கள், அதை வச்சுதான் நம்ம வாரங்களை நம்ம கனெக்ட் பண்ணிட்டு வரோம். எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், நீங்க அது நல்ல விஷயத்துக்கு நேரம் குறிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு கெடுதலான விஷயத்துக்கு ஏதோ ஒரு தவறான செய்ய போறோம் அதுக்கு நேரம், எது இருந்தாலுமே நம்ம எதை வச்சு பேஸ் பண்றோம்னா இதே கிரகங்கள் எந்த இடத்துல நகருதோ அதை வச்சுதான் நம்ம டைம் செட் பண்றோம். நீ பிறந்த நேரத்துக்கு உன்னுடைய நேரத்துக்கு இந்த டைம்ல நீ பண்ணா சரியா இருக்கும். எதை வச்சு சொல்றாங்கன்னா அதே பிரபஞ்சத்தை வச்சுதான். சோ இந்த பிரபஞ்சத்துல இருந்து வர்ற ஆக்சிஜன் நம்ம எடுத்துட்டு தான் நம்ம உயிர் வாழ்றோம். அந்த ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம போய் சேர்ந்துருவோம். ஸோ நீங்க இந்த பிராணனை பர்ஃபெக்ட் பண்ணும்போது நம்மளை சுத்தி இருக்க அந்த கர்மாவும் 100% கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நீங்க இது ஒரு மாசத்துல செஞ்சா எனக்கு எல்லாமே சரியாயிடுமானா சரியாகாது. ஆனா நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு இப்ப நீங்க சொல்ற மாதிரியே ஒரு 10 வருஷம் உங்களுக்கு வீசிங் இருக்கு, நான் அந்த பிராண பயிற்சியை நான் பர்ஃபெக்டா செஞ்சுட்டு வரேன், இந்த நுரையீரலுக்கான ஒரு சில பயிற்சிகள் நீங்க சொல்ற மாதிரி நான் எல்லாமே செய்யறேன், பர்ஃபெக்டா செஞ்சுக்கிட்டு வரேன், எனக்கு இதுக்கப்புறம் படிப்படியா வீசிங் குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக 100% குறையும். ஆனா தொடர்ந்து அதை செய்யணும். நம்ம அதை தான் செய்ய மாட்டோம். 3 மாசம் செய்வோம், 4 மாசம் செய்வோம், அதுக்கப்புறம் அதை மறந்து விட்டுருவோம். அப்படி இல்லாம இந்த மூச்சு பயிற்சியை பர்ஃபெக்டா நீங்க செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது கண்டிப்பா உங்களுடைய கர்மாவும் 100% குறைய ஆரம்பிக்கும். ஒரே நாள்ல குறையாது, படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இது ஒருத்தர் டவுட் கேட்டதுனால இந்த வீடியோ போட வேண்டியதாயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம தலைப்பகுதிக்கு நல்ல ஆக்சிஜன் போறதுக்கான பயிற்சி முறைகளை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.